மிக சிறப்பாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள், உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி இங்கு இந்த லாஸ்பேட்டை நகரத்துக்கு இந்த வீரபத்ர சுவாமி கோவில் தெருவிற்கு வந்து லாஸ்பேட்டை தொகுதியை சார்ந்த ஒவ்வொரு பூத்திலிருந்தும் பத்து பெண்கள் வந்து மகளிர் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலையும் இந்த லாஸ்பேட்டையினுடைய லாஸ்பேட்டை வாசி என்ற முறையிலையும் இந்த இப்ப அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த பிரகாஷ் பிரகாஷுடைய குழுவினர் மற்றும் சந்திர சந்திருடைய குழுவினர், ஏரியாவுடைய இந்த தொகுதியினுடைய கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் தண்டபாணி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மௌலிதேவன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாளர் ராஜகணபதி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி மகளிரனுடைய தலைவி ஜெயந்தி அவர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், அசோக் நகரினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் சோமு என்கின்ற பாபு அவர்கள் மற்றும் என்னுடைய அன்பு நண்பர் முருகானந்தம் அவர்கள், லாஸ்பேட்டை தொகுதியிலே இந்த இடத்திலே இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எங்களோடு உறுதுணையாக இருந்த திரௌபதி அம்மன் கோவில் தேவஸ்தானத்தினுடைய தலைவர் நாட்டாமை மற்றும் லாஸ்பேட்டை வாசிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி ஒரு சிறிய ஆரம்பம்தான். இது போன்ற பல நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு தொகுதியிலும் நம்ம தொகுதி சார்ந்த ஒவ்வொரு ஏரியாவிலும் நேற்று நேரு இல்லை அசோக் நகர்ல கோலப்போட்டி நடத்தப்பட்டது. அந்த கோலப்பட்டியில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டார்கள். அதுபோல இன்னும் வருங்காலங்களில் நல்ல நிகழ்ச்சிகள் பல நடத்தப்படும். அந்த நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற ஒரு இந்த நாளிலே உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் வீட்டிலும் எப்படி இன்று பொங்கல் பொங்கும் போது மகிழ்ச்சி வந்ததோ அதுபோல அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும், மகிழ்ச்சி மலர வேண்டும், இறைவனுடைய அருள் கிட்ட வேண்டும் என்று அனைவரின் சார்பாக அனைவரும் சேர்ந்து வேண்டிக் கொள்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.